அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற saree எல்லாமே வந்து poly cotton saree. Poly cotton saree வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கிடையாது, மிக்ஸ்டு காட்டன் தான். இந்த saree பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு நல்ல saree கிடைக்கும். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். ஏன்னா இது வந்து ஸ்டார்ச் போட வேணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே இந்த சாரியை வந்து நம்ம வாஷ் பண்ணி கட்டிக்கலாம். அதனால வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப சூட் ஆகக்கூடிய saree. ஏன்னா இதில் நிறைய கலர், நிறைய டிசைன், அதுவும் இல்லாமல் விலை கம்மியாக கிடைக்கிறதுனால அவங்களுக்கு வெரைட்டியாக saree கட்ட முடியும். நிறைய கலர்ல வாங்கி வச்சுட்டு அவங்க கட்டிக்கலாம். அதுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ் ஆகும். அப்புறம் இதோட மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியமே கிடையாது. இதை நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கிடலாம். நீங்கள் இதை எங்கே வேணாலும் வேர் பண்ணிட்டு போக முடியும். இது டெய்லி யூஸ்க்கு கூட நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இது வந்து ஃபேடும் ஆகாது. காட்டன் சாரியாவது கொஞ்சம் சீக்கிரம் ஃபேட் ஆகும். இது அந்த அளவுக்கு ஃபேட் ஆகாது. ஏன்னா poly cotton, cotton mixed, polyester மிக்ஸுங்கிறதுனால. அப்போ இது வந்து நீங்கள் அதிகமாக கட்டிக்க முடியும். அதனால இது வாங்கலாம் தாராளமாக. இப்போ நீங்கள் கொடுக்குற காசுக்கு இந்த saree ஒர்த்தானா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தாக தான் இருக்கும். ஏன்னா இதை விட கம்மி ரேட்டில் உங்களுக்கு இந்த பாலி காட்டன் saree வந்து வெளியில் கடையில் இந்த இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. அது ஒரு நல்ல குவாலிட்டியான saree. இது எயிட்டி கவுண்ட் உள்ள saree தான். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைனும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் ஆர்டர் போட்டு வரதுக்கு ரெண்டு மூணுல ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆகும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் சாரியை பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துருங்க. நீங்கள் பேக்கேஜை ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் பேக்கேஜ் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்துகிட்டு அதில் டேமேஜ் இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி டிசைனும் கலரும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்காங்க. கலர் வந் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய saree பற்றின வீடியோ நம்ம இதில் வந்துட்டுருக்கோம் சேனலில். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன்லாம் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். எப்போவுமே நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச கலர் அதில் போயிருக்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.